வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. வளிமண்டல திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அறிவிப்பு. கேப்பாப்புலவு மக்களின் காணி பிரச்சினைக்கு தீர்வு கோரி அரசு அதிபரிடம் மகஜர் கையளிப்பு. உத்தியோகபூர்வ நாணய மாற்று வீத விவரம். அமெரிக்க பொருட்களுக்கான வரியை 125 வீதமாக உயர்த்திய சீனா. நாட்டில் இன்று மத்திய, சப்ரகமுவ, தென், மேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம், யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் கரையோர பகுதிகளிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் ஏப்ரல் 17ஆம் தேதி லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணியில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் திசாநாயக்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட இலஞ்ச வழக்கு விசாரணைக்காகவே அவருக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டுள்ள பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டது தொடர்பாக ரணில் விக்ரமசிங்கவே வெளியிட்ட சிறப்பு அறிக்கையில் அவர் தெரிவித்த கருத்துக்கள் குறித்து ஆணையம் அவரிடம் விசாரிக்கும். பிரதமராக இருந்த காலத்தில் அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் ஒப்புதலுடன் மாகாண சபை நிதியை நிலையான வைப்பு கணக்குகளில் வைப்பதை தடை செய்து திறைசேரி செயலாளர் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டதாக ரணில் விக்ரமசிங்க தனது அறிக்கையில் தெரிவித்தார். இந்த முடிவு குறித்து அப்போது ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் மற்றும் பிற மாகாண தலைவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டதாகவும் இதனால் அத்தகைய வைப்புத் தொகை திரும்ப பெறப்பட்டதாகவும் அவர் மேலும் கூறினார். முல்லைத்தீவு கேப்பாப்புலவில் இராணுவத்தினர் வசமுள்ள தமது சொந்த காணிகளை விடுவிக்க கோரி இன்று கேப்பாப்புலவு கிராம மக்கள் முல்லைத்தீவு மாவட்டம் செயலகத்திற்கு சென்று அரசாங்க அதிபரிடம் மகஜர் ஒன்றை கையளித்துள்ளனர். முல்லைத்தீவு கேப்பாப்புலவு மக்கள் தமது காணிகளை விரைவில் விடுவிக்க கோரி முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபரிடமும் மற்றும் உயர் அதிகாரிகளிடமும் கடந்த வருடம் மகஜர் ஒன்றினை கையளித்திருந்தனர். அதற்கு தீர்வுகள் கிடைக்கப்பெறாத நிலையில் நேற்றைய தினம் கேப்பாப்புலவு மக்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்று ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட உதவி செயலாளரை சந்தித்து கலந்துரையாடிய போது தமது காணிகளை விடுவிப்பது தொடர்பில் ஆவணங்கள் எம்மிடம் கிடைக்கவில்லை என கூறியிருந்தார். இதனையடுத்து இன்றைய தினம் கேப்பாப்புலவு மக்கள் முல்லைத்தீவு மாவட்ட அரசு அதிபரிடம் உமா மகேஸ்வரனிடமும் ஜனாதிபதி செயலகத்தில் கூறப்பட்ட விடயங்களை கூறி அரசு அதிபரிடம் புதிய மகஜரை கையளித்திருந்தனர்.
அமெரிக்க டாலருக்கு நிகராக இலங்கை ரூபாவின் பெறுமதியானது நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும் போது இன்று சற்று குறைந்துள்ளது. இலங்கை மத்தியின் உத்தியோகபூர்வ நாணய மாற்று விவரங்களுக்கு அமைவாக அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்வனவு மற்றும் விற்பனை பெறுமதியானது இன்று முறையே 294.28 ரூபாவாகவும் 303.12 ரூபாவாகவும் காணப்படுகின்றது. நேற்றைய தினம் அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்வனவு மற்றும் விற்பனை பெறுமதியானது முறையே 294.13 ரூபாவாகவும் 303.26 ரூபாவாகவும் காணப்பட்டிருந்தது. எனினும் வளைகுடா நாணயங்கள் உட்பட பல வெளிநாட்டு நாணயங்களுக்கு எதிராக இலங்கை ரூபாயின் மதிப்பு பெரும்பாலும் நிலையான நிலையில் உள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீன பொருட்களுக்கான வரிகளை 145 வீதமாக உயர்த்தியதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பீஜிங் வெள்ளிக்கிழமை அமெரிக்க இறக்குமதிகள் மீதான வரிகளை 125 வீதமாக உயர்த்தியது. இது உலகளாவிய விநியோக சங்கிலிகளை முடிவுக்கு கொண்டுவர அச்சுறுத்தும் வர்த்தக போரில் பங்குகளை உயர்த்தியது. உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதார நாடாகவும் அமெரிக்க இறக்குமதிகளை வழங்கும் இரண்டாவது பெரிய நாடாகவும் இருக்கும் சீனாவின் மீது கூடுதல் கட்டண உயர்வுக்கு வெள்ளை மாளிகை அழுத்தம் கொடுத்ததைத் தொடர்ந்து பல நாடுகள் மீது விதிக்கப்பட்ட பரஸ்பர வரிகளில் பெரும்பாலானவற்றை இடைநிறுத்திய பின்னர் இந்த உயர்வு வந்துள்ளது. இது குறித்த அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ள சீனாவின் நிதியமைச்சகம், சீனா மீது அமெரிக்கா விதித்த அசாதாரணமான அதிக வரிகள் சர்வதேச மற்றும் பொருளாதார வர்த்தக விதிகள், அடிப்படை பொருளாதார சட்டங்கள் மற்றும் பொது விதியை கடுமையாக மீறுகிறது. மேலும் இது முற்றிலும் ஒருதலை பட்சமான அச்சுறுத்தல் மற்றும் வற்புறுத்தலாகும் என்று கூறியது.